ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை லாப்பா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான். முட்டை லாப்பா வந்து நம்ம சாதாரணமாக என்ன பண்ணுவோம், மைதா மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு சப்பாத்தி மாதிரி போட்டு அது மேலே முட்டைலாம் போட்டு செய்வோம். அது வந்து ஊற வைக்கணும், பிசைஞ்சி ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்க்கணும், நிறைய வேலை இருக்கும். அது மாதிரி இல்லாமல் ஈஸியாக முட்டை லாப்பா எப்படி பண்ணுறது, இதுவும் அதே டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோ. ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சியில் ஒரு முட்டை, ஒரு கப்பு மாவுக்கு ஒரு முட்டை ஃபஸ்ட்டு இதை ஊற்றிக்கணும். மிக்சியிலே அடிச்சுக்கோங்க. விஸ்க் வச்சு அடித்தாலும் அடிச்சுக்கலாம். மிக்சியில் நம்ம அரைக்கும் போது ஸ்மூத்தாக கிடைக்கும். அதனால் நான் மிக்சியில் போடுறேன். கொஞ்சமாக சர்க்கரை, இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் மாவு இல்லைன்னா சப்புன்னு இருக்கும், அதனால் போடணும். ஒரு கப் மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டுட்டு அடுத்தது பால் ஊற்றிக்க போகிறோம். எவ்வளோ பால் தேவையோ காய்ச்சி ஆற வச்ச பால் இது. இதுலேருந்து ஒரு டம்ளர் பால் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். ஒன்று ஒரு அரை டம்ளர் சேர்த்தே ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கப் மைதா எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். ஃபஸ்ட்டு மைதாவை போட்டிங்கன்னா அடியில் போயிட்டு மிக்சியில் போய் ஒட்டிக்கும், பிளேடில் போய் ஒட்டிக்கும். அதனால தான் எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டில் இதை போடுங்க. அளவாக போடுங்க. பால்லாம் பத்தலைன்னா அதிகமாக ஊற்றிக்கலாம். பால் பால் பத்தலைன்னா கூட கொஞ்சமாக தண்ணி கூட போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைனாக்கா நீங்கள் விஸ்கால கூட அடிக்கலாம். அது அவ்வளோவா சீக்கிரமாக மிக்ஸ் ஆகாது. அதனால் மிக்சினாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக ஸ்மூத்தாக வந்துடும். அதனால் இதை நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைக்கணும். கெட்டியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் தண்ணியோ இல்லை பாலோ ஊற்றி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா இந்த இது இருக்கணும், இந்த பக்கம் இருக்கணும். அப்பதான் தோசை மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. பார்த்து பால்லாம் ஊற்றும் போது அளவாக ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா கரெக்டாக இருக்குது. அப்படியே இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கலாம். இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாத்திரத்தில் ஊற்ற தேவையில்லை, மிக்சிலேயே நல்லா கலந்துருவோம்.
ஒரு டம்ளர் மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் மாவை இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணிக்கோங்க. மீதி மாவை அப்படியே மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த டம்ளரில் ஊற்றி தான் இப்போது முட்டை லாப்பா பண்ண போகிறோம். தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரம்பு இருக்கிற தோசைக்கல்லாம் எடுத்துக்கோங்க. ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா மாவு போயிட்டு கீழே வழிஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் மாவு எடுத்து வந்துருக்கோம் பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக அப்படியே மெதுவாக அப்படியே ஊற்றி ஃபுல்லாகவே ஊற்றி, கேப் இல்லாமல் ஊற்றுங்க. மீதி மாவு இருந்துச்சுன்னா டம்ளர்லேயே இருக்கட்டும். கரண்டியால் இந்த மாதிரி ஊற்ற முடியாது, அதனால தான் டம்ளரில் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சுற்றிலும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். நீங்கள் அதிகமாக வச்சுட்டிங்கனாக்கா கலர்லாம் மாறிடும், நல்லா இருக்காது. ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை மெதுவாக திருப்பி போடலாம். இது ரெண்டு மூணு வாட்டி திருப்பி போடணும். பார்த்தீங்களா, நல்லா மெரூனாக வந்துருச்சு. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சிம்லேயே வச்சுக்கோங்க, அதிகமாக வச்சிங்கனாக்கா தீஞ்சு போயிடும். இப்போ இந்த பக்கமும் வெந்துருச்சு, திருப்பி பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ பஃபியாக நல்லா இருக்கு பாருங்க. சாதாரணமாக நம்ம கடையில் முட்டைலாப்பா வாங்கும்போது ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கே அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இது மாதிரி வெந்திருக்கா, இதை திருப்பியும் போட்டுட்டு ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு முட்டையை இது மேலே ப்ளைனாக சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். முட்டைலாப்பா அப்படிங்கிறதெல்லாம் நான் முட்டை உடச்சி ஊற்றி காமிக்கிறேன். இப்படியே சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது இப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும், சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் வெந்துருச்சு, ரொம்ப நேரம் விட வேண்டாம், அப்படியே திருப்பிடுவோம்.
ரெண்டு சைடுமே பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. சூப்பராக இருக்கா முட்டை லாப்பா? சூப்பராக இருக்கும். இந்த பக்கமும் வெந்துருச்சு, இந்த சைடும் வெந்துருச்சு. செம்ம பஃபியாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடையில் கூட அப்படி இருக்காது, ரொம்ப மெல்லிசாக இருக்கும், தோல் மாதிரி. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம ஊற்றி எடுத்துக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது வேணால் இதுக்கு மேட்சாக வச்சுக்கலாம். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் அப்படி கொஞ்சம் தேய்ச்சிக்கணும். மாவை ஃபுல்லாக ஊற்றி விட்ற வேண்டியதான். ரொம்பமா மொ மொத்தமாக ஊற்றிடாதீங்க, அப்படியே ஈவனாக ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரவுண்டு வந்துடும். ஈஸியான வேலை. மிக்சி இருந்துச்சுன்னா போட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஜம்முன்னு ஊற்றி கொடுக்கலாம். எல்லாருக்குமே பிடிக்கும் இது. ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா இதுக்கு வந்து முட்டை லாப்பா மாதிரி இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். சுட்டுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி ஆகிடும். இது வேகட்டும். இந்த லாப்பாவும் ஒரு பக்கம் வெந்துருச்சு. அப்புறம் திருப்பி இன்னும் பஃபியாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் மாவு நல்லா திக்காக ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வந்துடும். ஆனால் எல்லாருக்கும் இந்த சைஸ் தான் பிடிக்கும். இந்த பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டு சூப்பராக கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு முட்டையை ஊற்றிடலாம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும் இது. இந்த முட்டை லாப்பாவும் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது கூட ஒரு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு ஏதாவது இருந்துச்சுனாக்கா அப்படியே டக்குன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.